Hi, hello all. Welcome to Professor Nifty. August 1st வீக்ல என்டர் ஆயிருக்கோம். நிஃப்டி ஒரு பேரிஷான சைன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. 24,535 அப்படின்ற ஒரு லோவை கொடுத்துட்டு 24,565 ஜஸ்ட் ஒரு 30 பாயிண்ட்ஸை மட்டும் கெயின் பண்ணி க்ளோஸ் ஆயிருக்கு. வீக்லி கேண்டில் பார்க்கும் பொழுது தொடர்ந்து 4 வாரங்கள் கீழே விழுந்துட்டு இருந்தது. அஞ்சாவது வாரம் ஒரு ரெக்கவரி கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்க தான் செஞ்சது. பட் என்னாச்சு அப்படின்னு கேட்டால், அப்சைடில் போன ஒரு மூவ் புல்ஸ் எடுத்துட்டு போனது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ல 24,956 அப்படின்ற ஒரு முக்கியமான புள்ளியிலிருந்து ஒரு பொட்டன்ஷியல் ரிவர்சல் ஜோனை ஆக்ட் ஆகி திரும்ப தலகுப்புற கீழே விழுந்தது. இந்த வீக்குக்கும் சரி, இந்த மந்த்துக்கும் சரி ஒரு லோவை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கு. 24,535, which means July மந்த்துக்கும் சேர்த்து சொல்லிக்கலாம். 24,535 அப்படின்ற ஒரு லெவலை வந்து லோவாக கொடுத்துருக்கு. ஆகஸ்ட் மந்த்ல 24,473 அப்படிங்கிற ஒரு லெவலை ஹோல்டு பண்ணுமா, அல்லது 24,461 அப்படிங்கிற ஒரு லெவல், ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, வெறும் 12 புள்ளிகள். ஆனால் ப்ரைஸ் ஆக்ஷன்ல பார்க்கும்போது 12 புள்ளிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஏன்னா நீங்க இந்த மந்த்லி கேண்டில்ல பார்க்கும் பொழுது 24,598 அப்படிங்கிறது போன ஜூலை மந்த்துடைய லோ. அதே வந்து இந்த ஜூன் மந்த்துடைய லோ 24,473. அதுக்கு முன்னாடி மே மந்த்ல பார்க்கும் பொழுது 23,935 அப்படின்ற ஒரு லெவலை காட்டிட்டு இருக்கு. இப்போ இந்த 473 அப்படிங்கிறது கீ லெவலா இருக்கு. 24,535 அப்படிங்கிறது கொடுத்தாச்சு. ப்ரீவியஸ் மந்த், அதாவது ஜூலை மந்தோடைய லோ 598 பிரேக் பண்ணிருச்சு. அப்போ இப்போ விசிபிள் கீ லெவலா இருக்கிறது இந்த 24,473. இந்த லெவலை பிரேக் பண்ணும் பொழுது மார்க்கெட்டுடைய ஸ்ட்ரக்சர் மாறுமா, பேரிஷான ஒரு சைன் கண்டினியூ ஆகுமா, இல்லை இப்போ அந்த போகக்கூடிய நேச்சர் ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல இருந்து திரும்புறதுக்கு டவுன் சைட்ல போகும் பொழுது ஒரு பொட்டன்ஷியல் ரிவர்சல் ஜோனும் ஆக்ட் ஆகி மேலே ஏதாவது வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா, அப்படியே வந்ததுனாலும் அதை திரும்ப செல் அண்ட் ரைஸ்க்கு பயன்படுத்த போறாங்களா? ஏன்னா ஏற்கனவே எஃப்ஐஐஸ் வந்துட்டு செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ட்ரில்லியன் ருபி கொஷின் நம்ம மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. இன்னும் எத்தனை காலத்துக்கு நம்ம இந்த ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறதே சொல்லிட்டு இருப்போம். ஸோ ட்ரில்லியன் ருபி கொஷின் நமக்குள்ள இருக்கு, கேள்விகள். இது எல்லாத்துக்கும் வந்துட்டு ப்ரைஸ் ஆக்ஷன் அந்த டெக்னிக்கலா சார்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். முக்கியமான ஸ்டேஜில் நம்மளுடைய பங்குச்சந்தை இப்போ இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஹலோ மேம், சொல்லுங்க, என்ன கொஷின்ஸ் இருக்கு இந்த வீக்ல? நம்ம ஏதாவது டிஸ்கஸ் பண்ண வேண்டியது என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க.
Sir, good evening sir. Sir, we have நம்ம வந்துட்டு ஃப்ரைடே க்ளோசிங் வந்துட்டு கொஞ்சம் பேரிஷா க்ளோஸ் ஆயிருக்கு மார்க்கெட்டு.
Good evening ma'am. ம் ம்
அதோட கீ ஃபேக்டர்ஸ் என்னவா இருக்கும் sir actually? Because usually we were expecting market கொஞ்சம் மேலே போகலாம், அப்படிதான் மேலே கொஞ்சம் ஒரு லாஸ்ட் வீக்லாம் மேலே போயிருந்து நம்ம நினைச்சோம் இது மாதிரி மேலே போகணும்.
ஓகே.
இப்போ பேரிஷா பிரேக் ஆயிட்டு சம் லெவல்ஸ்லாம் வந்திருக்கு கீழே. What could be the catalyst and இப்போ மேலே வரும்னாக்கா எப்போ வரும்?
ம்
இப்போ ஏன் ஃப்ரைடே அன்னைக்கு கீழே மார்க்கெட் கீழே வந்தது சார்?
ம்
ஆக்சுவலி பேனிக் பிரேக் எதுக்கு நடக்குது?
Okay, panic break market 21,743 அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புடைய அட்ராசிட்டியில அவர் சில டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்து ஒரு கிம்மிக் வேலைகள், தந்திர வேலைகள்லாம் செஞ்சாரு. ஏப்ரல் 2ஆம் தேதி லிபரேஷன் டே அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு உலக நாடுகள் எல்லாம் வந்துட்டு பாதிப்புகளுக்கு உள்ளாச்சு. பங்கு சந்தையிலையும் சரி, அந்த நாடுகள் சம்மந்தப்பட்ட பொருளாதார விஷயங்களையும் சரி, ஒரு சின்ன அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அந்த டைம்ல நம்ம ஏப்ரல் 7ஆம் தேதி நம்மளுடைய பங்குச்சந்தை தலகுப்புற கீழே விழுந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 22,904ல இருந்து 21,743, 21,743 அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு கீழே விழுந்துச்சு. விழுந்ததுக்கு அப்புறம் யாருனால வந்துட்டு கீழே விழுந்துச்சோ அவரே வந்துட்டு திரும்ப நான் ஒரு 90 நாட்களுக்கு வந்துட்டு இந்த டாரிஃப் எல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறேன், உலகத்துல எல்லாம் பாலாறும் தேனாரும் ஓடட்டும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே அதை ட்விஸ்ட் பண்ணி அப்படியே மாத்தி விட்டாரு. அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் வந்துட்டு ரொம்ப குயிக்கான ஒரு ரேலி, இந்த உலக பங்குச்சந்தையிலையும் சரி, இந்திய பங்குச்சந்தையிலையும் சரி, ரொம்ப குயிக்கா வந்துட்டு இவ்வளவு பெரிய ஏற்றத்தை பார்த்துருக்கிறது ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல. இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
Okay sir.
ஏறி வந்திருக்கக்கூடிய இந்த மார்க்கெட்ல வந்துட்டு மேஜரா கரெக்ஷன் கொடுக்கவே கிடையாது. மேஜரான கரெக்ஷன் கொடுக்கவே கிடையாது. சின்ன சின்ன கரெக்ஷன் வந்திருக்கு. அந்த சின்ன சின்ன கரெக்ஷனுமே வந்துட்டு இன்வெர்டட் புல்லட் கேண்டிலா இருந்திருக்கு. இன்வெர்டட் புல்லட் கேண்டில் விழுந்த இடத்துல இருந்து அங்கிருந்தே அப்படியே வந்து மேலே எடுத்திருக்காங்க. அது மாதிரி எந்த இடத்துலயுமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க கிடையாது பெருசா ஃபாலுக்கு. ஒவ்வொரு ஃபாலையுமே அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணி மேலே எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ எவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறது, ஒரு பலூன் மேலே பறக்கிறது, அதுக்கான எபிலிட்டி கொஞ்சம் முடியறது அப்படின்னா அந்த ஒரு நேச்சுரலான ஒரு இது வந்துட்டு இதாகிறது அப்படிங்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபால் ஆக தான் செய்யும். தீபாவளிக்கு ஒரு ராக்கெட் மாதிரி தான், ராக்கெட் சயின்ஸ் நம்ம இதுலையும் சொல்லிக்கலாம். அதோடைய மருந்து தீருது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் வேலை தான் செய்யும். கரெக்ஷன் இல்லாமல் எந்த மார்க்கெட்டும் போகாது. அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரே ஸ்ட்ரெச்சா வந்து மேலே ஏறிட்டே இருக்கிறது வந்து நடக்காது. அதே போல கீழே இறங்குறது அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. சின்ன சின்ன இன்டர்னல் கரெக்ஷன்ஸை கொடுத்துட்டு தான் போகும். அப்போ வந்து பார்க்கும்பொழுது இது வரைக்கும் மேஜரான கரெக்ஷன் கொடுக்கல. அதிக உயரத்துக்கு போகணும் அப்படின்னா சில நல்ல கரெக்ஷன்ஸை எல்லா பங்குச்சந்தையும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எழுதப்படாத விதி. ஸ்ட்ரைட்டா மேலே போயிட்டு இருக்கிறது சஸ்டைன் ஆகுது, வெர்டிகல் ரைஸ் ஓன் சஸ்டைன். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ ஒரு நல்லா சொல்லிக்கும்படியான ஒரு கரெக்ஷன்ல நிஃப்டி வந்திருக்கு. இந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுத்துருமா அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. போன வாரத்துல வந்துட்டு பேரிஷான சைன்ல க்ளோஸ் ஆனதுக்கு எஃப்ஐஐஸ் உடைய கண்டினியூஸ் செல்லிங் ஒரு காரணம். தொடர்ந்து அவங்க செல் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. செல்லிங் அப்படிங்கிறது அவங்க திரும்ப கண்டினியூ பண்றாங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் அதை கவனத்துல எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா அந்த இடத்துல இருக்கும்.
Okay sir.
பேரிஷான நேச்சர்ல ட்ரேட் ஆனதுக்கு ரீசன் பெருசா கரெக்ஷன்ஸை கொடுக்காம வந்திருக்கு. இந்த 25,669 அப்படின்னு இந்த இயர்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஹை வரைக்கும் நீங்க பெருசா கரெக்ஷன்ஸை பார்க்கவே முடியாது. அது அத்தனையுமே வந்துட்டு ஒவ்வொரு சின்ன கரெக்ஷன்ஸுமே வந்துட்டு ஒவ்வொரு சின்ன ஃபாலுமே வந்துட்டு அவங்க வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி மேலதான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. எங்கேயும் மேஜர் கரெக்ஷன் கொடுக்க கிடையாது. இப்போ போயிட்டு இருக்கக்கூடியதான் சொல்லிக்கும்படியான கரெக்ஷனா இருக்கு. ஸோ கரெக்ஷன் கரை நல்லது. கரெக்ஷன் இருந்தாதான் அடுத்து புதிய உச்சத்தை நம்மளால பார்க்க முடியும். Yes yes ma'am.
Thank you sir. Sir, இந்த ரீசெண்டாக இந்த ஜாப்ஸ் டேட்டா வந்திருக்கு. அதோடது இம்பாக்ட் ஏதாவது நம்மளது மார்க்கெட்ல வந்திருக்கா? அதனால ஏதாவது வருமா? இல்ல இந்த யூஎஸ் 3 இண்டிசஸ் வந்துட்டு கண்டினியூஸ் இப்போ ஃபால் ஆயிருக்குது, பேரிஷா இருக்கு.
Okay okay
அது நம்மளது மார்க்கெட்டை எவ்வளவு தூரத்துக்கு எஃபெக்ட் பண்ணும் அது?
yes ma'am. ஆக்சுவலாக வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு போன ஃப்ரைடே நம்ம மார்க்கெட் 3:30க்கு க்ளோஸ் ஆயிடுத்து. அவங்களது வந்துட்டு ஈவினிங் ஓப்பன் ஆகும் பொழுது ஒரு நியூஸ் வந்து யூஎஸ்ல ஸ்ப்ரெட் ஆகுது. நியூஸ் கொடுக்குறாங்க. லாஸ்ட் 2 Months வந்துட்டு லேபர் மார்க்கெட் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா தான் வந்துட்டு இருந்துச்சு.
Okay.
இந்த போன மந்த்துக்கும் சரி, அதுக்கு முந்தின மந்த்துக்கும் சரி. ஆனா என்ன ஆச்சுன்னா ஃப்ரைடே வந்துட்டு அந்த டேட்டா எல்லாமே வந்துட்டு சரி கிடையாது, நாங்க அப்டேட்டட் ரிவைஸ்டு டேட்டா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ரிவைஸ்டு டேட்டாக்கும் அவங்க ஒரிஜினல் முன்னாடி கொடுத்திருந்த டேட்டாக்கும் 80 to 85% difference இருக்கு. அதாவது 1,44,000 லேபர் மார்க்கெட் வந்து நல்லா இருக்கு, புதுசா வந்து ஜாப்ஸ் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு கொடுத்ததுல வெறும் 19,000 தான் உண்மையாலுமே கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வருது.
Okay.
அப்போ இது ரொம்ப டிராஸ்டிக்கான ஒரு சேஞ்சஸ். இந்த கொடுத்திருக்கக்கூடிய அந்த ரிவைஸ்டு எஸ்டிமேஷன் இது ஏற்றுக்கொள்ளும்படியா இல்லை. அப்போ இதுக்கு அடுத்து வந்துட்டு இந்த டேட்டாவெல்லாம் நம்பித்தான் வந்துட்டு ஃபெடரல் ரிசர்வ் வந்துட்டு லேபர் மார்க்கெட் நல்லா இருக்கு, இன்ஃபிளேஷன் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வருது, நம்ம வந்துட்டு இந்த ரேட் கட் வந்துட்டு இந்த இயர்ல கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு இருக்கோம் இப்படிங்கிற மாதிரி எல்லாம் முடிவுகளுக்கு போறாங்க இந்த டேட்டாவை பேஸ் பண்ணி. பட் டேட்டாவே தப்பாயிருச்சுங்கும் போது அப்ப ஃபெடரல் ரிசர்வ் உடைய கமெண்ட்ஸ் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ். எக்கானமியில வந்துட்டு ரிசெஷன், ஸ்டாக்னேஷன், ஸ்டாக்லேஷன் இதெல்லாம் வரப்போறதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா லேபர் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் க்ரோத்தை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு கரன்சி சர்க்குலேஷன், இந்த மாதிரி எக்கானமி பேஸ் பண்ண எல்லாம் மேக்ரோ ஆக்டிவிட்டி வந்துட்டு இந்த லேபர் ஃபோர்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதுலயே தகுதித்தங்கள் நடக்குது அப்படின்னா இதுல வந்துட்டு எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்க போறது அப்படிங்கிற ஒரு பேனிக் செல்லா எங்க நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா யூஎஸ்ல நடந்துச்சு. அப்போ போன ஃப்ரைடே வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு US 3ன்னு சொல்லக்கூடிய டவ் ஜோன்ஸ், S&P 500, Nasdaq எல்லாமே வந்துட்டு ஒரு பேரிஷான நேச்சர்ல ஒரு செல் ஆஃப்ல வந்துட்டு கீழே விழுந்திருக்காங்க பார்க்க முடியுது.
Okay.
நாஸ்டாக்லாம் வந்து 2.24% வந்து டவுன் ஆயிருக்கு. S&P 500 1.6, Dow Jones ஒரு 1.2%. இதோடைய கேஸ்கேடிங் எஃபெக்ட் யூரோப் மார்க்கெட்ல ஜெர்மனியோட DAX, CAC 40, FTSE 100, London எல்லாத்துலேயுமே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு.
Okay.
ஈவன் நம்மளுடைய ஏஷியன் இண்டிசஸ்லாம் கூட வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது நிக்கே, ஜாப்பனீஸ் நிக்கே ஃபால் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் 2.12% வந்துட்டு August 1 Friday வந்துட்டு ஃபால் ஆயிருந்திருக்கு. ஹாங்செங் வந்துட்டு 1.72% ஃபால் ஆயிருந்திருக்கு. ஸோ கேஸ்கேடிங் எஃபெக்ட்ல குளோபல் எல்லாமே பார்க்கும்பொழுது ரத்த சிவப்புகளாக இருக்கு. எல்லாமே வந்துட்டு பேரிஷான நேச்சர்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஈவன் இப்போ பிட்காயின் கூட வந்துட்டு ஒரு பேரிஷான நேச்சர்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கோல்டு வந்துட்டு அன்யூஸ்வல் ஸ்பைக் அடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட $51 போன ஃப்ரைடே மட்டுமே இதாயிருக்கு. ஏன்னா எக்கானமியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா ரொம்ப சேஃபஸ்ட் ஹெவன் அப்படின்னு எதை பார்ப்பாங்கன்னா கோல்டை தான் பார்ப்பாங்க. ஸோ கோல்டில் இருக்கக்கூடிய டிமாண்ட் ரைஸ் ஆகுது, மெட்டலுடைய டிமாண்ட் ரைஸ் ஆகுது. ஸோ கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 1.5% வந்து போன ஃப்ரைடே வந்து ரைஸ் ஆயிருக்கு. சில்வரும் பார்க்கும் பொழுது ஒரு 0.6% வந்து ரைஸ் ஆயிருக்கு. எனர்ஜி பொறுத்த வரைக்கும் crude oil, WTI crude oil, Brent oil, natural gas இதெல்லாம் வந்துட்டு ஒரு பேரிஷான சைன்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு.
Okay.
அதுலேயும் பிரெண்ட் ஆயில் வந்துட்டு அரௌண்ட் 4% பக்கமா போன ஃப்ரைடே வந்துட்டு க்ளோஸ் ஆயிருந்திருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் பாண்ட் மார்க்கெட். பாண்ட் மார்க்கெட்ல US உடைய 10 இயர் பாண்டிகள், 2 இயர் பாண்டிகள் எல்லாம் பார்க்கும்பொழுது ஷார்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய பாண்டிகள் வந்து 0.6% வந்து குறைஞ்சு போயிருக்கு.
Yes, sir.
இதெல்லாம் வந்துட்டு பார்க்கும் பொழுது ஒரு பேனிக் அண்ட் ஜிட்டரி குளோபல் மார்க்கெட்ல கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ரீசன் வந்துட்டு இந்த ஜாப் டேட்டா ஒரு ரீசனா இருக்கு. ஆல்ரெடி ட்ரம்ப்புடைய புண்ணியத்துல மார்க்கெட் பல சுவாரஸ்யமான சம்பவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. ஏப்ரல் 2ஆம் தேதி அவர் ஆரம்பிச்சாரு, ஏப்ரல் 2ல லிபரேஷன் டேன்ட்டு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மார்க்கெட் வந்துட்டு பல சுவாரஸ்யமான சம்பவங்களை பார்த்துட்டு இருக்கு. அதுல இந்த ஜாப் டேட்டாவும் உள்ள வரும் பொழுது ரெண்டும் சேர்ந்து ஒரு மிக்சடு ரியாக்ஷன் ஃப்ரைடேல நடந்திருக்கு. ஸோ ரீசன் ஃபாலுக்கான ரீசன் வந்துட்டு அந்த job data.
Sir, is there any what could be the catalyst for the recovery, sir? வேற ஏதோ ஐடியா இருக்குமா உங்களுக்கு? சொல்ல முடியுமா?
கேட்டலிஸ்ட்டை பேஸ் பண்ணி மார்க்கெட் ரன் ஆகல மேம். ஆக்சுவலாக மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் கேட்டலிஸ்ட் வந்து வந்துட்டு இருக்கு. As a price action trader and investor அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்க்கெட்டும் சரி, அந்த குறிப்பிட்ட பங்குகளும் சரி, அது அதோடைய நேச்சர்ல அதோடைய லெவல்ஸை ஃபாலோ பண்ணி கீழே விழுந்தாலும் தன் அந்த லெவல்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணி அந்த இடத்துல விழுந்து திரும்ப எழும் அப்படிங்கிறதான் வந்துட்டு எழுதப்படாத ஒரு விதி.
Okay.
எந்த பங்குச்சந்தையும் வந்துட்டு எவ்வளவோ விஷயங்களை பார்த்துருக்கு. கோவிட் டைம்ல இருந்து எவ்வளவோ பார்த்துருக்கோம். மொத்த பங்குச்சந்தையும் இழுத்து கூட்டிட்டு போக கிடையாது, அது அதோட போக்குல இயங்கிட்டு தான் இருக்கு. அப்போ கீழே விழும் அப்படிங்கும் போது ஏதாவது ஒரு இடத்துல இருந்து திரும்ப எழும். அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு, அந்த பங்குகள் வந்து திரும்புறதுக்கு மேல திரும்புது அப்படின்னா எந்த முக்கியமான புள்ளிகள் இருந்து திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா அசஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். எஸ்.
Very nice. Is it the right time இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தொடங்குறது நல்லா இருக்குமா, இல்ல should we wait for some more time? அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி வந்துட்டு எப்போ தொடங்கினா நல்லா இருக்கும்?
பங்குகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் ஸ்டாக்கை அசஸ் பண்ணிக்கணும் மேம். இண்டிவிஜுவல் ஸ்டாக்குடைய நேச்சர் எப்படி இருக்கு, அது பேரிஷான சைன்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கா, எஃப்ஐஎஸ் உடைய ஆக்டிவிட்டிஸ் எந்த மாதிரி இருக்கு, ப்ரொமோட்டர்ஸ் உடைய இன்வால்மெண்ட் எப்படி இருக்கு, அவங்களுடைய க்ரோத் ப்ரொஜெக்ஷன் எப்படி இருக்கு, அவங்களுடைய ஆர்டர் புக் எப்படி இருக்கு, தென் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் ஏதாவது இருக்கா, இல்லை கடனே இல்லாமல் இருக்கா, இல்லை புதுசாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இண்டிவிஜுவல் ஸ்டாக்குடைய லெவல்ஸை அசஸ் பண்ணி பார்த்துட்டு எந்த இடத்துல இருந்து அதை சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணி வச்சுட்டு அடுத்து Technical அனாலிசிஸ்லயும் பண்ணி வச்சுட்டு அந்த லெவல்ஸ் கிட்ட வரும்போது அப்சர்வ் பண்ணிக்கிறது நல்லது.
Okay sir.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இப்போதைக்கு முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்கிற கேள்விகளுக்கு வந்துட்டு தனிப்பட்ட பங்குகளை பொறுத்தது அது, தனிப்பட்ட பங்குகளின் நிலையை பொறுத்தது அது, முதலீடு பண்ணுவதும் பண்ணாமல் இருப்பதும்.
Yes sir. Fine sir. இப்போ வந்துட்டு இப்போ இருக்கிற மார்க்கெட்ல இப்போ வரும் வாரத்துல வந்துட்டு மார்க்கெட் எங்க போக வாய்ப்புகள் இருக்கு? I mean, we are just speculating, we are just predicting actually. So
Okay,
I mean, global cues வச்சுட்டு எங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மட்டும் நீங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா? அவுட்லைன் மட்டும் கொடுக்க முடியுமா?
global, yes, global cues அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பேரிஷான சைன்ல மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐ மீன் குளோபல் மார்க்கெட்ஸ் எல்லாமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இன்னும் ஒரு நாள் இருக்கு இல்லைங்களா? நம்ம இப்போ சாட்டர்டே இதை இது பண்ணிட்டு இருக்கோம், நாளைக்கு சண்டே இருக்கு. ட்ரம்ப் வந்து கோல்ஃப் கிளப்ல இருந்து வெளியே வந்த உடனே வந்துட்டு ஒரு ட்வீட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சரிங்களா? உலக நாடுகள் எல்லாமே வந்துட்டு ஒத்துக்கொண்டது, டாரிஃப்ல வந்துட்டு எல்லாமே சரிசமமா நடந்து போச்சு, எல்லாத்துக்கும் வந்துட்டு சாதக பாதகங்கள் எதுவும் பெருசா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசக்கூடிய நபர் தான் அவர். அந்த மாதிரி ஏதாவது பேசக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படின்னா மொத்தமா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதில் நான் சொல்ல வரக்கூடிய கருத்து என்னன்னு கேட்டா, இப்போதைக்கு வந்து பேரிஷான சைன்ல முடிஞ்சிருக்கு, மண்டே கண்டினியூ ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்மளுடைய பங்குச்சந்தையும் பேரிஷான நேச்சர்ல ஒரு குறிப்பிட்ட புள்ளிகளை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இடத்துல வந்து சில செக்டர்ஸ் வந்துட்டு முன்னாடி நின்று திரும்ப இண்டெக்ஸை லிஃப்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த செக்டர்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அதுல ஏதாவது நடக்கிறதா, முக்கியமான சில ஸ்டாக்ஸ் இருக்கு, ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு இருக்கு, அவங்கெல்லாம் வந்து முக்கியமான புள்ளிகள்ல இருக்காங்களா, முக்கியமான இடத்துல இருந்து அவங்க சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, ரிச் ஸ்டாக்னு சொல்லுவோம், ரிலையன்ஸ், ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி, அந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக் எல்லாம் அசஸ் பண்ணி வச்சுட்டு அவங்க முக்கியமான இடத்துல இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பார்த்துட்டு ரெக்கவரி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது ஃபர்தராக சில கரெக்ஷனுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்காக சில பாயிண்ட்ஸை வந்து பார்க்கணும் அப்படின்னா போன வீக் வந்து 24,535ல லோவாக கொடுத்துருக்கு. ஸோ இந்த 24,535 அப்படிங்கிறத பேனிக்கில் கட் பண்ணி கீழே போகும் பொழுது 24,473லேருந்து 461 ஃபர்தராக திரும்ப பேனிக்கில் கட் பண்ணுது அப்படின்னா அது ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் கரெக்ஷனுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது அதோடைய மீனிங். அதர்வைஸ் அந்த இடத்துல இந்த 473 461 அப்படிங்கிறதுல வந்துட்டு ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு தாக்குதல் புல்ஸ் வந்து நடத்துறாங்க, அங்கிருந்து ரொம்ப குவிக்கா வந்துட்டு ஒரு 300-400 புள்ளிகள் வந்து மேலே ஏறுது, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இது 24,864 அப்படிங்கிற முக்கியமான புள்ளிக்கு மேல முதல்ல சஸ்டெயின் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து 24,956 அப்படிங்கிற இன்னொரு முக்கியமான புள்ளிகள் இருக்கு. அந்த ரெண்டு லெவலுக்கு மேல சஸ்டெயின் பண்ணுது அப்படின்னா புல்ஸ் நாங்க திரும்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரியான அர்த்தம். அப்படி இல்லாம அந்த இடத்துல போகும்போதெல்லாம் திரும்ப எஃப்ஐஐஸ் வந்து செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது செல் அண்ட் ரைஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பிராட் இண்டெக்ஸ் சொல்லக்கூடிய வேல்யூஸ் இது 473, 461 பேனிக் பிரேக் அப்படின்னா இது டவுன் சைடில் 24,333, 306 அப்படிங்கிற ஒரு லெவல் இருக்கு. அதே வந்துட்டு சப்போர்ட் எடுக்குது அப்படின்னா ரொம்ப குயிக்காக வந்துட்டு ஒரு மூவ் அப்சைட்ல கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது சஸ்டைன் ஆகணும். அது சஸ்டைன் ஆகாம எண்ட் ஆஃப் the டேல அந்த லெவலில் கொண்டு போய் நிறுத்திட்டு அடுத்த நாள் அங்கிருந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து செல் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு அந்த கேண்டலுக்கு மேல இருந்து. ஸோ சைக்காலஜி ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த இடத்துல ப்ளே பண்ணும். தவிர முக்கியமான ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் ஹெவி வெயிட் இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் அசஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது இண்டெக்ஸ்ல இருக்கிறத. அப்போ வந்து கலெக்டிவான ஒரு டிசிஷனுக்கு இண்டிவிஜுவலா ஒருத்தர்னால போக முடியும், யாரையும் டிபெண்ட் பண்ணாம அவராகவே வந்துட்டு தனிப்பட்ட முடிவுகளை போக முடியும், ரிஸ்கை பேஸ் பண்ணாம. முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி SEBI register advisor கிட்ட இன்வெஸ்டிங்கா இருக்கு அப்படிங்கும் போது கேட்டுக்கிறது நல்லது அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். Yes ma'am.
Thank you sir. And it was இன்னைக்கு கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வந்தது. வாட் இந்த ஜாப்ஸ் டேட்டா எவ்வளோ தூரத்துக்கு இல்லை மற்ற குளோபல் கியூஸ்லாம் நம்ம மார்க்கெட்டை எவ்வளோ எஃபெக்ட் பண்றதுன்னு.
ம் ம் ம்
ஸோ I think இந்த கம்மிங் டேஸ்ல வந்துட்டு நீங்க சொன்ன லெவல்ஸ்லாம் எல்லாருமே மனசுல வச்சுட்டு ட்ரேட் பண்றது காஷியஸா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் sir. Thank you so much for the insight and for the beautiful analysis.
Thank you so much ma'am. Thank you.
Thank you sir.